அப்பா, அப்போ.
என்ன மகள்?
பசிக்குது.
ஆ?
பசிக்குது.
பசிக்குதா?
ஆ.
பசிக்குதண்டா. கொஞ்ச நாள் பொறு மகள், இந்த காத்து மழையும் போகட்டும், சரியா? பிஸ்கெட் நான் அப்பா போய் வாங்கிட்டு வரேன்னா கடனுக்கு இப்ப ஒருவரும் தர மாட்டாங்க மகள். என்ன மகள் செய்கிற? இப்ப ஒருமா பசிக்குதா?
ஓ, இப்போ வாங்கிட்டு வாங்க.
இப்ப வேணுமா உள்ளக்கு? இப்ப இல்ல. அப்ப பாப்போம், இந்த மழை கொஞ்சம் பிறகு ஆட்டியாவது போய் வாங்குவோமா? கொஞ்சம் உள்ளுக்க போய் பச்சை தண்ணியை குடிங்க போங்க. பச்சை தண்ணியை குடிச்சு திரிங்க மகள். போங்க வாரம், போங்க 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 வாரம். நம்மளை வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட ஒன்றும் இல்லை. இயற்கையும் நம்மளை வஞ்சிக்குது. இப்பதான் நம்மளோட துயரம் எல்லாம் தீரும் போது தெரியும். ஆறுண்டா வாரு? ஆ? ஆறுண்டு போய் பாரு மகள், ஆறு வந்திருக்காண்டு பாரு.
தம்பி.
ஆறுண்டு பார்த்து வாங்க, ஆறுண்டு பாருங்க. அண்ணே, அண்ணன் வாங்க வாங்க. இரி இரி இரி. ஊர் உலகத்துல எல்லாருக்கும் மழையும் வெள்ளமும் தண்ணியும் தான். எல்லாருக்கும் கடும் கஷ்டம். என்ன என்ன ஒன்றும் செஞ்சிக்கல அமெரிக்க சனமெல்லாம். இந்த பிள்ளைக்கு ஒரு பிஸ்கெட் உண்டு, இந்தாங்க. என்ன பிஸ்கெட் பாக்கெட்டா? ஆ, மகள் மகள் வாங்க, இந்தாங்க இந்த பிஸ்கெட்டை கொண்டு போங்க, சாப்பிடுங்க. ஆ, சாப்பிடுங்க. நன்றி தம்பி, நன்றி. உங்களை மாய் இப்படி ஆக்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிற எங்களை மாய் ஏழைகளை கொஞ்சம் கவனிக்கிறது பெரிய விஷயம் தான் தம்பி. இந்த மழை வெள்ளத்திலையும் உங்களுக்கும் கஷ்டம்தான். ஆனா இருக்கிற ஆக்கள் கொஞ்சம் இல்லாத ஆக்களுக்கு பார்த்து உதவிகள் செஞ்சா நல்லா இருக்கும் தம்பி. அண்ணே, மத்தியானத்துக்கு கொஞ்சம் அரிசி பருப்பு தாரேன், ஆக்கி காய்ச்சி பிள்ளைகளுக்கு குட்டிகளுக்கு கொடுத்து சாப்பிட என்ன. இதைத்தான் நம்மளால செய்ய இயலும் அண்ணே, வேற என்னத்தை செய்ய இயலும்? இந்த பிஸ்கெட்டையாவது கொண்டு வந்து தந்திருக்காய் என் புள்ள குஞ்சுக்கு, நன்றி. மத்தியானத்துக்கு சோறாக்கணும், அதுக்கும் அரிசி தாரன்றிருக்காய். உங்களை மாதிரி இருக்கிற ஆக்கள் இல்லாத ஆக்களுக்கு இந்த நேரத்துல பார்த்து உதவி செஞ்சா பெரிய புண்ணியமா இருக்கின்றா தம்பி. அண்ணே என்னத்துக்கு அண்ணே நன்றி எல்லாம்? இறைவன் தாரான் அண்ணே, இறைவன் தாரான், அதை நாலு பேருக்கு கொடுக்க நான், அவ்வளவுதான். உங்களை மாதிரி ஆக்கள் பிறகு என்ன பார்க்க மாட்டீங்களா? எனக்கு என்ன ஓமண்டா? ஓ, வேற என்னத்தை நான் கொண்டு போற போக்குல? காஜி பணம் எல்லாத்தையும் கட்டிட்டா போறோம் இல்லையே. நம்ம வச்சு திருந்து என்ன செய்ய போறோம்? போக்குல ஒன்றும் கொண்டு போறல தானே. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு பார்த்து உதவி செஞ்சுட்டு போறதான். என்ன இந்த இயற்கை எல்லாமே என்ன இப்படி இரியாது. இறைவன் அருளால ஏதோ அது நாளைக்கு நாளை என்றைக்கு போயிடும். நாங்களும் பழமைக்கு திரும்பிடுவோம் தம்பி. அது என்னால முடிஞ்ச உதவி ஏதோ கொஞ்சம் குடும்பத்துக்கு கொஞ்சத்தை செஞ்சுட்டு வாரேன். அதைத்தான் உண்ட ஞாபகம் வந்ததுன்னு அதான் உனக்கும் ஒரு என்ன நான் தந்துட்டு போவோம்ட்டு வந்தேன் நான். உண்ட உதவிக்கு பெரிய நன்றி. அப்ப வாரேன் என்ன வாரேன், இருங்க இருங்க, நான் மத்தியானம் வாரேனா, மத்தியானம் வந்து நான் சொன்னதை தந்துட்டு போவேன். ஓகே சரி, இருங்க உள்ள வாரேன். பாய் பாய்.